Salem மாவட்டம் இடங்கணசாலை நகராட்சியில் நகரமன்ற கூட்டத்தின் போது விடியா திமுக நகரமன்ற தலைவரின் வஞ்சக செயலால் பெண் கவுன்சிலர் மண்ணெண்ணெய் ஊற்றிக்கொண்ட சம்பவத்தால் பரபரப்பு ஏற்பட்டது. இடங்கணசாலை நகராட்சி நடைபெற்ற நகர்மன்ற கூட்டத்தில் பெண் கவுன்சிலர் அமுதா தனது வார்டில் கடந்த 2 ஆண்டுகளாக குடிநீர் உள்ளிட்ட எந்தவொரு அடிப்படை வசதியும் செய்து தரவில்லை என குற்றம் சாட்டினார். இதுகுறித்து நகர்மன்ற தலைவரிடம் பலமுறை எடுத்துக் கூறியும் இதுவரை நடவடிக்கை எடுக்காததால் ஆத்திரமடைந்த பெண் கவுன்சிலர் தன் மீது மண்ணெண்ணெயை ஊற்றிக்கொண்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் கூட்டரங்கில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. விடியா ஆட்சியில் கவுன்சிலர்களுக்கே இந்த நிலை என்றால் தங்களின் நிலைமை என்னவாக இருக்கும் என பொதுமக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர்.
எதுவுமே செய்யல. நான் எதுக்கு கவுன்சிலரா இருக்கணும்? நான் இப்ப கவுன்சிலரா மதிக்கிறீங்களா இல்லையா? நான் எப்ப 2 வருஷம் ஆகுது தீர்மானத்துல வந்து ஏதாவது பண்றீங்களா? நீங்க? ஏதாவது பண்றீங்களா நீங்க? கவுன்சிலர் நீங்க மதிக்கிறீங்களா சார்?